அரசரும் மந்திரியும் மாலை நேரத்தில் நடைப்பயணம் செய்கிறார்கள். ஓரிடத்தில் வெள்ளரிக்காய் தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து மந்திரி அதை பறித்து வா உண்ணலாம் என்று சொல்கிறார் அரசர். மந்திரி வெள்ளரிக்காயை பறிக்கும்போது பக்கத்தில் இருந்த குருடன், ஐயா அதை பறிக்காதீர்கள், அது வெள்ளரிக்காய் கிடையாது, அது குமட்டிக்காய், அதை தின்றால் வாந்தி வரும் என்றார். நடந்ததை பார்த்து கொண்டிருந்த அரசர் இதை சோதிப்பதற்காக மந்திரியை அழைத்து இதை நீயே சாப்பிடு என்று சொல்கிறார். வேறு வழி இல்லாமல் மந்திரியும் அதை சாப்பிட்டு வாந்தி எடுக்கிறார். உடனே அரசர் இதற்கு என்ன தீர்வு என்று குருடனை பார்த்து கேட்கிறார். அதன் பக்கத்திலேயே கை மாதிரி பச்சிலை இருக்கும், அதை கசக்கி வாயில் போட்டால் வாந்தி நிற்கும் என்றான் குருடன். அரசர் அதே போல் செய்ய மந்திரியின் வாந்தி நின்றது. உடனே அரசர் குருடனை பார்த்து, உனக்குத்தான் கண் தெரியாதே, உன்னால் எப்படி தீர்வு சொல்ல முடிந்தது என்று கேட்கிறார். மக்கள் பசியும் பட்டினியுமாக இருக்கும்போது வெள்ளரிக்காயை யாராவது விட்டு வைப்பார்களா? இறைவன் இயற்கையை படைக்கும்போது ஒரு நோய் கொடுக்கும் காய்க்கு மாற்று மருந்தையும் சேர்த்து தான் படைத்திருப்பார் என்றான் குருடன். இதை கேட்டதும் அரசனுக்கு மகிழ்ச்சி. ஒரு முந்திரி பருப்பை குருடனிடம் கொடுத்து, என் அரண்மனையின் கிழக்கு வாசலுக்கு செல், அங்கு உணவு கொடுப்பார்கள், காலை உணவை சாப்பிடு என்று சொல்லி சென்று விட்டார். சிறிது நாள் கழித்து ஒரு வைர வியாபாரி அரசனிடம் வந்து, என்னிடம் நிறைய வைரங்கள் இருக்கிறது, இதை வாங்கிக் கொள்கிறீர்களா என்று கேட்கிறான். இது உண்மையான வைரமா போலி வைரமா என்று அரசர் எல்லோரிடம் கேட்கிறார். யாருக்கும் பதில் தெரியவில்லை. உடனே அரசனுக்கு குருடன் ஞாபகம் வருகிறது. அவரை அழைத்து வர சொல்கிறார். குருடன் உச்சி வெயிலில் அவற்றை பரப்பி வைத்து உண்மையானவற்றை எடுத்து கொடுத்து மற்றவைகளை போலி என்று சொல்கிறான். வைர வியாபாரி மாட்டிக்கொண்டதால் உயிர் பிழைத்தால் போதும் என்று உண்மையானவற்றை இனாமாக கொடுத்துவிட்டு அவனும் சென்று விடுகிறான். கண் தெரியாமல் இருந்து கொண்டு உன்னால் எப்படி இதை கண்டுபிடிக்க முடிந்தது என்று அரசர் குருடனிடம் கேட்கிறார். உண்மையான வைரங்களில் சூடு ஏறாது, கண்ணாடி கற்கள் சூடு ஏறும், அதனால் நான் பிரித்து கொடுத்தேன் என்று சொல்கிறான். அரசருக்கு மகிழ்ச்சி. குருடனிடம் ஒரு முந்திரி பருப்பை கொடுத்து, எனது அரண்மனையின் மேற்கு வாசலுக்கு செல், அங்கு உணவு கொடுப்பார்கள், மதிய உணவை வயிறார சாப்பிடு என்று சொல்லி சென்று விட்டார். அரசன் தன் மகனுக்கு திருமண ஏற்பாடு செய்தார். நிறைய அரசர்கள் தன் மகளை கொடுக்க முன் வந்தார்கள். எந்த நாட்டு இளவரசியை எடுப்பது என்று அரசனுக்கு குழப்பம். உடனே குருடனின் ஞாபகம் வந்தது. அவனை அழைத்தார். குருடனும் அரண்மனைக்கு வந்தார். இந்த பிரச்சனைக்கு சரியான முடிவை சொல் என்று சொல்கிறார் அரசர். அடுத்த நாட்டை விட்டு அதற்கு அடுத்த நாட்டில் இருக்கும் அரசனின் மகளை எடுங்கள் என்று சொல்கிறான் குருடன். அரசன் ஆச்சரியத்தில் ஏன் அப்படி சொல்கிறாய் என்று கேட்கிறார். அந்த நாட்டு அரசன் உங்களுக்கு சம்பந்தியாகிவிட்டால் பக்கத்து நாட்டு அரசன் இரண்டு பக்கமும் போரிட்டால் அடிவிழுமே என்ற பயத்தில் அமைதியாக இருப்பான் என்று சொல்கிறான்.
இந்த பதில் அரசனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. குருடனிடம் உடனே ஒரு முந்திரியை கொடுத்து, இதை கொண்டு போய் தெற்கு வாசலில் காண்பி, உனக்கு இரவு உணவு தருவார்கள், சாப்பிட்டு விட்டு செல் என்று சொல்கிறார். ஒரு நாள் அரசன் தனது அந்தரங்க அறைக்கு குருடனை அழைத்து வருகிறார். நான் ஒன்று உன்னிடம் கேட்டால் சரியான காரண காரியத்தோடு பதில் சொல்வியா என்று கேட்கிறார் அரசர். என்னால் இயன்றவரை சொல்கிறேன், கேளுங்கள் என்றான் குருடன். பிச்சைக்காரனுக்கு பிறந்தவனாக இருப்பான் இந்த அரசன் என்று எல்லோரும் என்னை மறைமுகமாக திட்டுகிறார்கள். ஏன் என்று எனக்கு காரணம் தெரியவில்லை, உன்னால் இயன்றால் சொல் என்று கேட்கிறார் அரசன் குருடனிடம். குருடன் சிரித்தபடி சொல்ல மறுத்தார். அரசன் விடுவதாக இல்லை, சொல்லியே ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார். குருடன் அமைதியாக, நீங்கள் பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன்தான், அதில் என்ன சந்தேகம் என்று சொல்கிறான். அரசனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னை பார்த்தா இப்படி கேட்கிறாய் என்று சொல்கிறார். அதற்கு குருடன், நான் குமட்டிக்காயை பற்றி சொன்னபோது நீங்கள் எனக்கு கொடுத்தது காலை உணவு. உண்மையான அரசனாக இருந்தால் கையில் இருந்த மோதிரத்தை கழட்டி கொடுத்திருப்பார். பின்பு கோடிக்கணக்கில் வைரம் கிடைக்க வழி செய்தேன். நீங்கள் எனக்கு கொடுத்தது மதிய உணவு. உண்மையான அரசனாக இருந்தால் வைர மாலையை எனக்கு பரிசாக கொடுத்திருப்பார். மூன்றாவதாக ஒரு ராஜ்யமே உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வருவதற்கு வழி சொன்னேன். உண்மையான ராஜாவாக இருந்தால் 4 காணி நிலத்தை எனக்கு எழுதி கொடுத்திருப்பார். ஆனால் நீங்கள் எனக்கு மகிழ்ச்சியில் கொடுத்ததோ இரவு உணவு. ஆனால் உணவை தாண்டி உங்கள் எண்ணம் போகவில்லை. உலகிலேயே மிகவும் பெரியது உணவுதான் என்று எண்ணிவிட்டீர்கள். எல்லாவற்றையும் விட உணவுதான் பெரிய விஷயம் என்று நீங்கள் நினைத்ததால் அனைவரும் உங்களை அப்படி அழைக்கின்றனர் என்று கூறுகிறார் குருடன். அதை கேட்டு அரசன் வெட்கி தலை குனிந்தார். நாம் யார் என்பதை நம்மிடம் இருக்கும் பணமோ பதவியோ சொத்தோ தீர்மானிப்பதில்லை. நம் மனதின் எண்ணங்களே நம்மை தீர்மானிக்கின்றது.